வணக்கம். பிரதமர் Modi அவர்கள் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது மேடையில் அமர்ந்திருந்த முதலமைச்சர் mk Stalin மற்றும் அமைச்சர் udhayanidhi Stalin ஆகியோர் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. அப்படி பிரதமர் Modi அவர்கள் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அமைச்சர் udhayanidhi Stalin அவர்களும் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் மூன்று நாட்கள் சுற்றுப்பயணமாக நேற்று மாலை சென்னை வந்தார். அதன்படி சென்னை விமான நிலையம் வந்திறங்கிய பிரதமர் Modi அவர்களை தமிழக அமைச்சர்கள் வரவேற்றனர். தொடர்ந்து சாலை மார்க்கமாக காரில் சென்னை நேரு உள்விளையாட்டரங்கத்திற்கு பிரதமர் Modi அவர்கள் வந்தார். அதாவது நேற்றைய தினம் சென்னை நேரு உள்விளையாட்டரங்கத்தில் கேலோ இந்திய இளைஞர் போட்டிக்கான துவக்க விழா நடைபெற்றது. இந்த போட்டியை தொடங்கி வைப்பதற்காகத்தான் நேற்று மாலை பிரதமர் Modi அவர்கள் சென்னை நேரு உள்விளையாட்டரங்கத்திற்கு வருகை புரிந்தார். அதன்படி பிரதமர் Modi, முதலமைச்சர் Stalin, மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழ்நாடு aalunar rn Ravi, தமிழக அமைச்சர் udhayanidhi Stalin ஆகியோர் மேடையில் அமர்ந்திருந்தனர். அப்போது மேடையில் நடந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொடர்ந்து மேடையில் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் பேசினார். அப்போது மேடையில் அமர்ந்திருந்த aalunar rn Ravi உள்ளிட்ட மற்ற மத்திய அமைச்சர்கள் அனைவரும் பிரதமர் Modi அவர்களது பேச்சுக்கு அவ்வப்போது கைத்தட்டினர். ஆனால் அவர்களோடு மேடையில் அமர்ந்திருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அமைச்சர் udhayanidhi Stalin அவர்களும் ஒரு இடத்தில் கூட கைகளை தட்டவில்லை. தன்னோடு மேடையில் அமர்ந்திருந்த அனைவரும் பிரதமர் Modi அவர்களது பேச்சுக்கு அவ்வப்போது கைகளை தட்டிய போதும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அமைச்சர் udhayanidhi Stalin அவர்களும் கைத்தட்டாமல் அமர்ந்திருந்தது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இது aalunar rn Ravi உள்ளிட்ட மத்திய அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் அமைந்தது. அதாவது எப்பொழுதும் பாஜகவிற்கும் திமுகவிற்கும் இடையே ஏழாம் பொருத்தம்தான். அதிலும் சில நாட்களாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் பிரதமர் Modi அவர்களுக்கும் இடையே நேரடி மோதல் நிலவி வருகிறது. அந்த வகையில் பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வரும்போதெல்லாம் அவரது பயணம் அனைவராலும் உற்று நோக்கப்பட்டது. குறிப்பாக பிரதமர் Modi அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஒரே நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பட்சத்தில் அந்த நிகழ்ச்சி இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அதேபோல் இது போன்ற நிகழ்ச்சிகளில் பாஜகவினரும் திமுகவினரும் மாறி மாறி கத்தி கரகோஷம் எழுப்பி தங்களது பலத்தை காட்டி வருகின்றனர். இதுவும் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் வைரலாவதும் வழக்கம். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொண்ட கேலோ இந்திய நிகழ்ச்சியில் பிரதமர் Modi அவர்கள் பேசும்போது மேடையில் அமர்ந்திருந்த aalunar rn Ravi உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் அனைவரும் பிரதமர் Modi அவர்களது பேச்சுக்கு அவ்வப்போது கைத்தட்டிய போது முதலமைச்சர் mk Stalin மற்றும் அமைச்சர் உதயநிதி ஆகியோர் மட்டும் கைத்தட்டாமல் கெத்தாக அமர்ந்திருக்கக்கூடிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேடையில் பிரதமர் Modi அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது முதலமைச்சர் mk Stalin மற்றும் அமைச்சர் உதயநிதி ஆகியோர் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.